الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இஷாவினுடைய தொழுகையை முடித்தவர்கள் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நாம் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே மேலும் கூடியிருக்கிறோம். இன்றைய ஹதீஸ் வகுப்பிலே என்ன தலைப்பை பற்றிய ஹதீஸ் என்று சொன்னால், போதும் என்ற மனம் என்ற தலைப்பின் கீழே அது சார்ந்த சில செய்திகளை அல்லாஹுடைய தூதரும் நமக்கு பல்வேறு அறிவுரைகளை நமக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த ஒரு பண்பு என்பது, போதும் என்ற பண்பு என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மறுமையை நம்பக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த பண்பை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான தவறுகளுக்கும் முன் உதாரணமாக அல்லது முன்னால் வந்து நிற்கக்கூடியதாக இந்த பண்பு தான் இருந்தது. இந்த பண்பு நம்ம இடத்திலே இல்லை என்று சொன்னால் நாம் பல்வேறு செயல்களை செய்யக்கூடியவர்களாக, தவறான செயல்களை, தவறான பாதையை நோக்கி போகக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். இன்னைக்கு மனிதர்களை பார்க்கின்றோம். ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடிய நிலைக்கு அல்லது தீமையின் பக்கம் செல்லக்கூடிய நிலைக்கு எதற்கு தள்ளப்படுகிறான் என்று சொன்னால், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய, நமக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடைகளை அதை பற்றிய சிந்தனை செய்யாமல் அதை தாண்டி நமக்கு வேண்டும் என்று நினைக்கக்கூடிய செயல்தான் பல்வேறு தவறுகளின் பக்கம் விளைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னைக்கு இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எதற்காக வருது? ஒண்ணு பொருளாதாரத்துக்காக வரும், அல்லது வேறு சில காரண போட்டியின் காரணமாக வரும், அல்லது பொறாமையின் காரணமாகத்தான் வரும். இது எல்லாவற்றுக்கும் எது இடையில வந்து நிற்குன்னா, இந்த போதும் என்று சொல்லக்கூடிய இந்த மனம் இல்லாத ஒரு காரணத்தினால்.
நமக்கு அல்லாஹ் நாம் பிறக்கின்ற பொழுது எது எது என்று அழகான முறையில நமக்கு நிர்ணயித்து விட்டான். நம்முடைய செல்வமாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய வாழ்வாதாரம் எல்லாவற்றையும் நமக்கு இறுதி செய்யப்பட்டு விட்டது. இதுல கூட்டக்கூடிய அதிகாரமும் அல்லது குறைக்கக்கூடிய அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. இப்ப நமக்கு விதித்தது நமக்கு கண்டிப்பாக வந்து ஏறும் என்பதுல ஒவ்வொரு மூமியிலும் அதில் உறுதியாக இருக்கும். நமக்கு வந்துடும், நமக்கு என்ன எழுதியிருக்கானோ அல்ல அது நமக்கு வந்தேதான் தீரும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, யாராலும் தடுக்க முடியாது. பக்கத்து வீட்டுக்காரனால தடுக்க முடியாது, எதிர்த்த வீட்டுக்காரனால, அண்ணன் தம்பியாலும், மாமன் மச்சானால யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கோட்பாடு. அல்லாஹ் ஒருவருக்கு கொடுப்பதை நாடிவிட்டால் உலகமே சேர்ந்து தடுத்தாலும் தடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. உலகத்துல அனைவரும் சேர்ந்து அல்லாஹ் தடுத்ததை கொடுக்க நினைத்தால் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அப்போ இதுதான் ஒரு முஸ்லீம் உள்ளத்துல ஆழமாக பதிவு. நமக்கு அல்லாஹ் நிர்ணயிக்காம அது உலகத்துல எவனாலும் தடுக்க முடியாது. இப்ப இந்த பண்பு நம்மிடத்துல வேணும். அதே போன்று இந்த பண்பு இல்லாத காரணத்தினால் நாம் எதையெல்லாம் இழக்கிறோம் தெரியுமா? நம்மிடத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருள் கொடைகளை மறந்து இருக்கக்கூடியவர்களாக மாறி, நமக்கு அல்லாஹ் இதைத்தானே கொடுத்திருக்கிறான், ஒரு வீட்டை தானே கொடுத்திருக்கிறான், ரெண்டு பிள்ளைகளை தானே கொடுத்திருக்கிறான், அதுவும் பெண் பிள்ளையா தானே கொடுத்திருக்கிறான். இப்படி சில நமக்கு கொடுக்கப்பட்ட அருள் கொடைகளை அதனுடைய கண்ணியங்களை குறைவாக மதிப்பீடு செய்யக்கூடிய அளவிற்கு நம்மை இந்த பண்பு இல்லாவிட்டால் கொண்டு போய் சேர்த்து அல்லாஹுடைய தூதர் அதை அருமையா சொல்லியிருக்கிறாங்க. புகாரியில வரக்கூடிய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மன்னஸ் பல மின்கும் பலா தந்துரு இலா மன்ஹுவ பௌக்கக்கும் வஹும் அத்தரு அலா தஜரு நிஹ்மத்துல்லாஹி அலைஹிம். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு கீழே இருப்பவர்களை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மேலே இருப்பவர்களை பார்க்காதீர்கள். ஏனென்றால் அது அல்லாஹ் உங்கள் மீது அருளிய அருளை குறைத்து மதிப்பிடுவதை தரும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு உபதேசம் பாருங்க. உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஒரு அழகான ஒரு உபதேசத்தை கொடுத்துட்டாங்க. உலக விஷயங்கள்ல நீங்க என்ன செய்யறாங்க, உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீங்க. இப்ப நம்மளை விட அவன் 2 வீடு கட்டிட்டான, 3 வீடு கட்டிட்டான, அவ்வளவு வசதி ஆயிட்டான, இவ்வளவு வசதி ஆயிட்டான அப்படி நீ பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை நீங்க என்ன செய்வீங்க, குறைவாக மதிப்பிடுவீர்கள். அப்ப அதுல நீங்கள் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு அப்படி ஒரு நிலை ஏற்படுமா என்று சொன்னால், அப்படி ஒரு சிந்தனை வருதுன்னு வைங்க. நம்ம ஒரு கார்ல போறோம், இப்ப நமக்கு கார் இல்லையே, நமக்கு வீடு இல்லாம இருக்கிற சூழ்நிலையில பெரிய வீடை பார்க்கிறோம். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில நமக்கு அதை தாண்டிய ஒரு நிலை ஏற்படும்னா உடனே நமக்கு கீழே உள்ள நிலையை பாருங்க.
நமக்கு அல்லாஹ் எதையாவது தந்திருக்கிறானே, நமக்கு கீழே உள்ளவர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, கோடி பேர் இருக்கிறாங்க. நம்ம வாடகை வீட்டுல இருக்கோம், ஆனா வாடகை வீட்டுல கூட இல்லாத ஒரு சூழ்நிலை எத்தனை பேர் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறாங்க. செய்து பாக்குறோமா இல்ல ரோட்ல போகும் பாக்கணும்னா நாம வாடகை வீட்டுல தான் இருக்கோம்னு சில பேர் வந்துக்கிறாங்க. ஆனால் நம்மை கீழே உள்ளவர்கள் பிளாட்பாரத்துல ஒரு மழை தண்ணி இருந்தால் கூட அது ஒதுங்குவதற்கு இடம் இல்லாமல் இது வாழக்கூடிய சமூக மக்களை நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். ஒரு ஆரோக்கியத்தை எடுத்துக்கோங்க, நாம ரொம்ப இதா பண்ணுவோம். ஆனால் நம்மை விட ஆரோக்கியம் குறைந்தவர்கள் எத்தனையோ நபர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அழகை எடுத்துக்கொள்ள சில பேர் கண்ணாடியை பார்த்துட்டு என்னடா நமக்கு இந்த அழகு இல்லையே, அவன் எவ்வளவு அழகா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பது உண்டு. ஆனால் நம்மை விட அழகு குறைந்தவர்கள் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்ப அழகுல, ஆரோக்கியத்துல, செல்வத்துல இதையெல்லாம் நாம் நம்மை விட மேலுள்ளவர்களை நினைக்கக்கூடிய அந்த நேரத்திலே நமக்கு கீழே உள்ளவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தானோ அதை என்ன செய்ய முடியும், தகுதியானாக மதிப்ப முடியும். இல்லைன்னா அது அப்படித்தானே ஆயிடுது. நமக்கு என்ன அல்லாஹ் என்னத்தை கொடுத்துட்டான், இதுதானே கொடுத்தான், நம்ம காலமெல்லாம் கஷ்டப்படுறோம், இதைத்தானே கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஏற்பட்டுருமா இல்லையா? இப்ப கண்ணை கொடுத்துருக்க, நமக்கு கொடுத்ததெல்லாம் சிந்திப்பதே மறந்து. நமக்கு அழகான கண் நல்லா கொடுத்திருப்பான், கை காலில் நல்ல திறமா கொடுத்திருப்பான், ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், நல்ல பேச்சாற்றலை கொடுத்திருப்பான், பேச்சை கொடுத்திருப்பான், எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் அழகான முறையில தூக்கத்தை கொடுத்திருப்பான். நல்லா நாம நினைக்கிறோம் தூக்கம் என்ன பெரிய தூக்கம் நினைக்கிறோம். ஆனால் கோடி கோடியாக இருப்பவர்கள் தூக்கம் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பதை நம்மளால பார்த்து. சில பேர் சொல்றாங்க, டேப்லெட் போட்டு தூங்குவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னால தூக்க மாத்திரை போட்டாதான், ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டாதான் ஏன்னா ஒரு 10 மணிக்காவது தூங்க முடியும். ஆனா நம்மளுடைய நிலைமை அப்படி இருக்குதா? எல்லாம் முடிஞ்சு படுத்தாச்சுன்னு அழகா தூங்குறோம். எவ்வளவு தூக்கம் அல்லாஹுடைய அடிப்படை, மிகப்பெரிய ஒரு அடிப்படை. இப்ப இதை நாம சிந்திக்க மாட்டோம். நமக்கு இலகுவாக மற்றவர்களால் பெற முடியாத மற்ற செல்வங்கள் நாம் யாரை பார்த்து மேலே உள்ளவர்களை பார்த்து நினைக்கின்றோமோ அவர்களுக்கு கிடைக்காத ஒரு அடிப்படை நமக்கு கிடைக்குது, ஆரோக்கியம் கிடைக்குது. எத்தனை பேர் பெரிய பெரிய கார்களை போய் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறான், அது சரியில்லை, இது சரியில்லை, பிளட் பிரஷர், சுகர், அது இருக்கு, இது இருக்கு, மனசு சரியில்லை, தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதோ மாதிரி இருக்குது, பயமா இருக்குதுங்க, பயமா இருக்குங்க, வாழ முடியல, எதை பார்த்தாலும் பயமா இருக்கு, இப்படியாப்பட்ட நிலைமையில கொண்டு போய் நிக்கிறான். மாத்திரையில டஜன் கணக்குல போடக்கூடிய பணக்காரர்கள் வரிசையில இன்னைக்கும் இருக்கத்தானே செய்யறாங்க. நமக்கு அல்ல அப்படி வைக்கலையே. எத்தனை பேர் செரிமானம் இல்லாம நிக்கிறாங்க, செரிமானம் ஆக மாட்டேங்குது, சாப்பிட்ட சோறு செரிமானம் பசி எடுக்க மாட்டேங்குதுங்க, அதுக்கு ஒரு டேப்லெட் சாப்பிடுறான், வாக்கிங் போறாங்க, காலையில பாக்குறோமா இல்லையா?
இப்ப எவ்வளவு எவ்வளவு பெரிய அருள்கொடையை நமக்கு அல்லாஹ் இலகுவாக நம்ம கொடுத்திருக்கிறான் பாருங்க. அவர்களுக்கு கிடைக்காத, கிடைக்க முயற்சி செய்யறா கிடைக்க மாட்டேங்குது. இப்ப நாம என்ன நினைக்கிறோம், அவன் கார்ல போறான, பெரிய வீடு வச்சிருக்கிறானே, இதைத்தான் நினைக்கிறோமே தவிர, ஆனால் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அருட்கொடையை மறந்துடுறோம். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, செல்வம் என்பது பெரிய வசதி படைத்தவர்கள் செல்வங்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. செல்வங்கிறது நம்ம நினைக்கிறோம், பெரிய வீடு இருந்தா தான், காடு இருந்தா தான், இதுதான் செல்வம். ஆனால் எவருடைய உள்ளத்திலே போதும் என்ற மனம் இருக்கின்றது அவர்கள் தான் உண்மையான செல்வந்தர்கள். போதுங்கிற நினைப்பு இருக்கும். அப்படி நினைப்பு நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா எல்லாமே நமக்கு இலகுவாக மாறி இருக்கிறாங்க. யாரை பத்தியும் பொறாம, யாரிடத்துலயும் நமக்கு ஒரு பொறாமை வராது, அவர் அடிச்சு வாழணுங்கிற எண்ணம் வராது, அவரிடத்துல நம்ம மோசடி செய்யணுங்கிற எண்ணம் வராது. எல்லா தீமையிலிருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு இந்த பண்பு முக்கியமானதாக இருக்கு. போதும் நினைச்சிட்டாங்களா, யாருக்கு நம்ம மோசடி செய்ய போறோம், யாருடைய சொத்தை நம்ம அபகரிக்க போறோம், நமக்கே போதும், எல்லாருக்கும் போதும் நினைச்சிட்டோம்னா மோசடி செய்வோமா? ஏதாவது பொய் சொல்ல ஆரம்பிப்போமா? அல்லது அடுத்த சொத்தை நமக்கு வேணும்னு நினைப்போமா? அல்லது நம்மளுக்கு அதிகமான லாபம் வேணும்னு சொல்லிட்டு தரத்தை போட்டு குறைப்போமா? எல்லா தீமையிலிருந்து நம்ம வெளியில வந்துருவோம். மனசு இலகுவாக மாறிவிடும். எங்க இருக்கு பாருங்க, அதுக்குண்டான ஷிஃபா எங்க அல்லாஹ் வச்சிருக்கிறான் பாருங்க. போதும் என்ற நினைப்பு இருக்கு. அதைத்தான் அல்லாஹுடைய தூதருக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், சில வசனங்கள் மூலமாக சொல்றான். லா தமுத்துன ஐனக இலா மத்தனா ஃபீஹி அஸ்வாஜன் மின்ஹும் வலா தஹஜன். அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இவர்கள் உலகில் பல வகைகள் சுகமளிக்க இவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றின் பக்கம் உன்னுடைய கண்களை நீங்கள் என்ன செய்யறாங்க, செலுத்தாதீங்க. இவர்களுக்கு நாங்க நிறைய கொடுத்திருக்கிறோமே, அவர்கள் சுகமாக இருக்கின்றார்கள், அதை நோக்கி உங்களுடைய கண்களை நீங்கள் என்ன செய்யறாங்க, செலுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் நபிக்கு கட்டளையிட்டான். இப்ப அவர்கள் கட்டளையிட்டா நமக்கு விட்ட மாதிரி தானே. நாம அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய செல்வ நிலையை பார்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களுடைய கண்களை நோக்கி போயிடாதீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை நீங்கள் மறந்து விடுவீர்கள். அதனாலதானே பொறாமை ஏற்படுது. அதுக்கு அடுத்ததான சிந்தனையே இதுக்கு என்றைக்கு நமக்கு கொடுத்தது காணாது என்று நினைக்கின்றோமோ அதுக்கு அப்புறம் தான் என்ன செய்வா, தவறான செய்திகள் அனைத்து சிந்திக்க ஆரம்பிப்பான். எல்லா விதமான தீமைக்கு அடிபடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இப்ப உலக விஷயங்கள்ல அல்லாஹுடைய தூதர் மிளகாக சொல்லுகின்றார்கள், போதும் என்ற நினைங்க. ஆனால் அப்படி நினைக்க மாட்டான்னு சொல்றாங்க. ஆதமுடைய மகன் அப்படி நினைக்க மாட்டான். ஒரு நீரோடு நிறைய தங்க காசு தங்க நீரோடு இருந்தாலும் ஆதமுடைய மகன் என்ன செய்வான், அடுத்து இன்னொரு நீரோடு இருந்தா நல்லா இருக்குமா, அப்படிதானே.
ஒரு நீரோடை நிறைய தங்கம் இருந்தா கூட அடுத்து என்னப்ப இன்னொரு நீரோடை இருந்தா நல்லா இருக்குமே, இது ஒண்ணே வருதுன்னா அப்ப இன்னும் இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரிதான் நினைப்பானே தவிர நமக்கு இது போதும் என்று நினைக்க மாட்டான். அதான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சில அல்காத்து முத்தகாத்து கத்தா சொர்க்கமும் மக்காஃபீர் வேண்டும் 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 என்ற ஒரு ஆசை இவனை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுனா மண்ணறையில கொண்டு போய் தான் நிப்பாட்டும், மரணத்தில கொண்டு போய் தான் நிப்பாட்டும். அது வரைக்கும் இவன் என்ன செய்ய மாட்டான், அதை பற்றிய அவன் போதும் என்ற இடத்துக்கு வரவே மாட்டான். அவனுடைய வாயை மன்னர்களுடைய மண் தான் நிரப்பும் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது வரைக்கும் ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த இதை முடிச்சிடுவோம், அதை முடிச்சிருவோம், அதை முடிச்சிருவோம், இதை முடிச்சு அதை முடிச்சிருவோம். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு அழகா சொல்லிருக்காங்க பாருங்க. செல்வந்தர்கள் இருப்பது அவர்களுக்கு இருப்பது செல்வந்தரே இல்லைங்கிறாங்க. உண்மையிலே அதானே. நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரனா எடுத்துக்கோங்க, அவன்கிட்ட போய் கேளுங்க, இல்ல அடுத்து எனக்கு டிமாண்ட் இருக்கு அப்படிமா. கோடி கோடியா சொத்து வச்சிருப்பான். அவன்கிட்ட போய் நீ கேட்டீங்கன்னா அவன் சொல்லுவான், இந்த அடுத்த மாசம் ஒரு சின்ன பட்ஜெட் இருக்கு, அதுக்கு நான் ஓடிட்டானே. நாம அவனை பெரிய பணக்காரன் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அவன் அடுத்த ஸ்டேட்டுக்கு ஓடுவானே தவிர அவன் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அன்பொடைகளை வைத்துக் கொண்டு சுகமாக இருக்க மாட்டான், போதுமே இருக்க மாட்டான். அப்ப அவனுக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலைதான் இருக்குமே தவிர இப்ப யாருக்கு உண்மையிலே யார் செல்வந்தா போதும் என்ற மனம் இருக்குமே என்று சொன்னால் அவர்கள் தான் உண்மையான. அதுக்காண்டு சில பேர் சோம்பேறியா இருக்கக்கூடாது. அல்லாஹ் கொடுத்தது போதும், அல்ல நீ கொடுத்தானா கொடுத்தா கொடுக்காட்டி நம்ம தான் அப்படி இருக்கக்கூடாது. முயற்சிகள் செய்யணும், அதுல தவறே கிடையாது. முயற்சிகள் செய்து கொண்டே இருங்கள், ஆனால் பொறாமை கொள்ளக்கூடாது. முயற்சி செய்யறோம், அல்லாஹ் அதுக்குண்டான கூலியை தர, அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்தது இவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, இதுல போதும் என்ற நினைப்பு இருக்கும். அப்படி மாறி ஓடிடக்கூடாது, அதை தாண்டி ஓடிடக்கூடாது. ஆனா இன்னைக்கு நம்மளால இருக்க முடியல. அதுவும் பெண்களுக்குண்டான அவங்க அது அதிகமா இருப்பாங்க. உலக விஷயங்கள்ல போட்டி போடக்கூடியவர்கள், அதை அடைய வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள், மனம் அவர் ஒரு இடத்துல நிக்காது. இன்னைக்கு ஒரு கடையில போய் ஒரு பொருளை பார்த்துட்டு வருவாங்க, அதை வேங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள வீட்டுல போனா மனசு மாறிடும். அதை விட தாண்டி இன்னொன்னு இருக்குது, அதை வாங்குவோம் முறை, அதை வாங்கி வீட்டுல வைப்போம், இதை வாங்கி வீட்டுல வைப்போம். கடைசியில எதுவுமே யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைதான் ஏற்படும். அவருடைய மனம் நிக்காது. உண்மையிலே அதானே, வீடு நிறைய ஜாமான் கிடக்கும், ஆனா எதுவுமே யூஸ் ஆகாத ஒரு நிலைதான் இருக்கு. சில நகைச்சுவை கூட சொல்லுவாங்க, முதல்ல கிரைண்டர் என்னாச்சு ஆட்டிக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் அதுவாவே ஆடுற மாதிரி குழவி ஆடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாடல் இருந்தது, அது அண்ணனுக்கு சோம்பேறியா இருந்ததுனால கவுத்தது மாதிரி வந்துச்சு. இப்ப அடுத்து என்ன ரெண்டு கல் வந்துருச்சு. இப்படியே மாறி மாறி வந்துச்சான். எல்லாத்துலயும் ஒவ்வொரு டிசைனா ஒரு பெண்மணி வாங்கி வச்சிருக்காங்க. இது என்னது, இது இந்த மாடல், இது இந்த மாடல், இது இந்த மாடல், இந்த மாடல் எல்லாம் சொல்லியாச்சு. உங்க கையில என்னது, பாக்கெட் மாவு.
எப்படி சூழ்நிலை மாறிடுச்சு பாருங்க. எல்லாம் இருக்குது, ஆனாலும் அதை அரைப்பதற்கு நேரம் இல்லை, கையில பாக்கெட் மாவு. இப்ப எதுக்கு அதை வாங்கணும்? அந்த ஆடம்பரத்தினுடைய தேவைகள் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இப்படிதான் வருது. அது வந்தால்தான் நமக்கு பெருமை என்ற அளவுக்கு இன்றைக்கு ஆகிப்போச்சு. அதற்காக வேண்டிய எத்தனை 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 குடும்பங்கள் அதுல வீழ்ந்து கிடக்கின்ற என்பதை பார்த்து இப்ப அல்லாஹுடைய எண்ணம் முதல்ல மறந்துடும், அது வேற பிரச்சனை. நமக்கு அல்லாஹ் வேண்டிய செய்ய வேண்டிய கடமைகள் மறந்துடும், ஹலால் ஹராம் மறந்துடும், நன்மைகள் மறந்துடும், மறுமை மறந்துடும், சொர்க்கம் மறந்துடும். எல்லாமே இந்த ஒரு பண்பு இல்லாட்டா எல்லாம் மறந்துடும். அதான் அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியை அழகான முறையில சொல்றாங்க. ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கணும் இந்த பண்பானது, ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கணும். போதும் என்ற மனம் இருக்குமே என்று சொன்னால் எந்த நோயும் வராது. அருமையான முறையில வாழலாம், அழகான முறையில வாழலாம், இலகுவான முறையில வாழலாம். எந்த பிரச்சனையும் நம்ம இடத்திலே அண்டாது. போதும் என்று சொன்னா இல்ல, எது எது முதல்ல சொன்ன மாதிரி எதுவுமே நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா, மோசடி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதிக பொருளாதார வேணுங்கிற அடிப்படையில எந்த முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இலகுவாக நமக்கு வர வேண்டியது அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். அந்த நிம்மதியோடு இருந்தோம் என்று சொன்னால் அதிலே பரக்கத்து ஏற்படும், அல்லாஹுடைய பரக்கத்து ஏற்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றார். இந்த மனம் இருந்தா தான் பரக்கத்தே ஏற்படும். 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சு 1,10,000 ரூபாய் கணக்காட்டுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. 1 லட்ச ரூபாய் சம்பாதிப்பான், அன்னைக்கு பேஸ்புக்ல பாக்குறோம், எனக்கு 8 லட்ச ரூபாய் சம்பளம் தான், ஆனா எனக்கு வருஷந்தோறும் வாரம் மாசந்தோறும் 2 லட்ச ரூபாய் பாக்கி இருக்கு. கடன் வாங்குறாங்க. என்னன்னு கேட்டா எனக்கு வீட்டு வாடகை அவ்வளவு, இவ்வளவு ஃபுட்டுக்கு இவ்வளவு சொல்லிக்க, ஆடம்பரத்துக்கு இவ்வளவு சொல்லிக்க, எனக்கு அது போக இன்னும் 2 லட்ச ரூபாய் வேணும். இது வாழ்க்கையா? 10,000 சம்பாதிச்சாங்க, 10 பேர் சாப்பிட்டு 500 ரூபாய் சேமிப்பது என்பது பரக்கத்து. எது பரக்கத்துன்னு பாருங்க. சில பேரை சில குடும்பங்களை பார்க்க எப்படி சமாளிக்க, ஒருத்தர் தான் உழைக்கிறான், ஆனாலும் இத்தனை பேர் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க, இவ்வளவு வருஷம் பாக்குறான், எப்படின்னே நமக்கு தெரியாது. ஆனால் அதுதான் அல்லாஹ்வுடைய பரக்கத்து, அருள். இது நாம புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக போதும் என்ற மனம் நம்மிடத்துல இருக்குமே என்று சொன்னால் இவ்வளவு பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. ஆனால் எதுல போதும் என்ற மனம் வந்துடக்கூடாது தெரியுமா? அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்து முடிச்சிடும். எதுல போதும் என்ற மனம், உலக விஷயங்கள்ல போதும் என்ற மனம் இருக்கு. உலக பொருளாதார விஷயங்கள் தேடக்கூடிய விஷயங்கள்ல, ஆடம்பர விஷயங்கள்ல அடுத்தவர்களை பார்த்து நம்ம மேலவர்களை பார்த்து பார்க்கக்கூடாது, கீழே உள்ள நிலையை பார்த்து நாம் போதும் என்ற நிலை ஏற்படணும். எதுல போதும் என்ற நிலை வந்துடக்கூடாதுன்னா அடுத்தவர்கள் செய்யக்கூடிய இபாதத்தை பார்த்து போதும் என்ற மனம்.
பொறாமையில இரண்டு பொறாமைக்கு தான் அல்லாஹ் நமக்கு அனுமதி தராங்க. என்ன, ஒருவருக்கு அதிகமான செல்வம் கொடுத்து அவர் என்ன செய்யறாரு, தான தர்மங்கள் அள்ளி விளம்புறாருன்னா அதுல நம்ம பொறாம பண்ணலாம். எப்ப அல்லாஹ் கொடுத்தது அழகா செலவழிக்கிறானே, நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு பொறாம பண்ணலாம். இன்னொருக்கு அல்லாஹ் அதிகமான கல்வியை கொடுத்து அதன் மூலமாக அவர்கள் இரவு மூலமாக இபாதத் செய்யறாங்கன்னு வைங்க, அதை வச்சு நம்ம பொறாம பண்ணலாம். நம்மளுக்கும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பொறாம. அப்ப இந்த இரண்டு விஷயங்களை என்ன செய்யணும், நம்ம அவர்களை பார்க்கணும், உயர்ந்த நிலையில பார்க்கணும். அப்படிதான் சகாபாக்கள் பார்த்தார். சகாபாக்கள் இபாதத்து விஷயங்கள்ல என்ன செய்யாங்க, நமக்கு மேலுள்ளவர்களை பார்த்தார். அதனாலதான் அவர்கள் அல்லாஹும் புரிந்து கொண்டு அவர்களையும் புரிந்து கொண்டு அப்படி ஒரு நிலையை அவர்கள் அடைந்தார்கள் என்று சொன்னால் காரணம் என்ன, இபாதத்துகளில் உயர்ந்த நிலையை பார்த்தார்கள், உலக விஷயங்களில் நம்மளுடைய தாழ்ந்தவர்களை பார்த்தார்கள். இப்ப இந்த இரண்டு பண்புகள் நம்மிடத்திலே வந்துச்சு என்று சொன்னால் நாம என்ன செய்ய முடியும், இந்த உலகத்தை இலகுவாக எதிர்கொள்ள முடியும். மறுமையிலும் நமக்கு இலகுவாக அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வியாக இருந்தாலும் இலகுவாக நாம் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக மாறும். அல்லாஹ் மறுமையில இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திற்கு உரியவர்களாக நாம் மாறுவதற்கு இது நமக்கு காரணமாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.